ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் பவர் ப்ளஸ்ங்க இந்த பொலிரோ. இந்த வண்டிக்கு ரேட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஏழு ரூபா சொல்லி ஒரு ஆறே முக்கால் ரூபா ஃபைனல் பண்ணுறாங்க. நேரில் வந்தால் இன்னும் கொஞ்சம் சின்ன வித்தியாசத்தில் அனுசரித்து பேசலாம். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். டீலருக்கு ஆகுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் பவர் ப்ளஸ்ங்க இந்த பொலிரோ. இந்த வண்டிக்கு ரேட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஏழு ரூபா சொல்லி ஒரு ஆறே முக்கால் ரூபா ஃபைனல் பண்ணுறாங்க. நேரில் வந்தால் இன்னும் கொஞ்சம் சின்ன வித்தியாசத்தில் அனுசரித்து பேசலாம். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். டீலருக்கு ஆகுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் பவர் ப்ளஸ்ங்க இந்த பொலிரோ. இந்த வண்டிக்கு ரேட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஏழு ரூபா சொல்லி ஒரு ஆறே முக்கால் ரூபா ஃபைனல் பண்ணுறாங்க. நேரில் வந்தால் இன்னும் கொஞ்சம் சின்ன வித்தியாசத்தில் அனுசரித்து பேசலாம். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். டீலருக்கு ஆகுது.